மகாபாரத போர்ன்றது உங்கள் மனசில் நடக்கிற போர், வெளியே நடக்கிறது இல்லை. நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? இப்போ உங்களுக்குள்ள பெரிய போராட்டம் நடந்துக்குது இல்லை, நம்ம இப்படிக்கிறோமே அதை ஏற்றுக்கலாமா வேணாவா, குழப்பம் இருக்குதா இல்லையா? இல்லை குழப்பம் இல்லாமல் போய் சேர்ந்துருந்தாலும் சரி, இப்போ நான் பேசணும்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும் பார்த்தீங்களா, உள்ள போர் நடக்குது தான். அதான் மகாபாரத போர்னா வெளியே போய் அங்கங்கேயே நடந்ததெல்லாம் கிடையாது. குருஷேத்திர போர் எங்கே தான்? புலன் அஞ்சு, புலன் அஞ்சு பூதம், அதுதான் பஞ்சபாண்டவர்கள். தத்துவம் நூறு. இந்த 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 புலன்கள் தத்துவங்களை படிச்சுவிட்டு கத்தினுக்குது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? உள்ள ஒரே போராட்டம். அப்போ உங்களுக்கு இது வழிநடத்துறது யார் ஓனா? கிருஷ்ணன் ஓணும். இங்கே வந்தால் கிருஷ்ணனை காட்டி கொடுத்துருவோம்.
என்னோட பேர் குணசுந்தரி. என்னை அம்முன்னு கூப்பிடுவாங்க. என்னோட ஹஸ்பண்ட் நேம் வந்து விஜயகுமார். அப்பா பேர் வந்து தருமன். அம்மா பேர் வந்து பாப்பம்மா சொல்லுவாங்க, பாப்பான்னு கூப்பிடுவாங்க. ஐயா வந்து எனக்கு ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி தெரியும். வர்மா படிக்கிறதுக்கு போகும்போது வினோத்ன்றவர் வந்து எனக்கு சொன்னாங்க. அப்போ என் கூட படிக்க வந்தவங்களுக்கெல்லாம் வந்து ஐயா பேசுனது ஏதோ ஒரு இது பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. பட் நான் வந்து கொஞ்சம் யோசித்து பார்த்தேன், டிஃப்ரெண்ட்டாக பேசுகிற மாதிரி எனக்கு இருந்தது. எனக்குள்ளே ஒரு தேடல் இருந்தது. அப்போல்லாம் வந்து கிரிவலம்னா ஓடிடுவேன், பௌர்ணமி அது இதுன்னு ஏதோ ஒரு தேடல் இருந்தது எனக்குள்ளே. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து அங்கே நிறைய பேர்கிட்ட கேட்டேன். அது யா வாங்க என்கிட்ட வாங்க, நாங்கள் சொல்கிறதெல்லாம் இதில் பண்ணுங்க, பௌர்ணமிக்கு வாங்க, தியானம் பண்ணுங்க அப்படியெல்லாம் சொன்னாங்களே கண்டி உங்களை நீங்கள் கவனிங்கன்னா யாருமே சொல்லலை. அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நான் ஐயாக்கிட்ட வந்து இது உள் வாங்கினேன். நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு சொன்ன முதல் ஆள் இவர் தான். நான் பார்த்தது எனக்கு தெரிஞ்சதுலேருந்து நீங்கள் நல்லா இருங்கன்னு எல்லாம் எங்ககிட்ட வாங்க, கற்றுக்கோங்க, அப்புறம் பார்த்துக்கோங்க, உங்கள் வழியில் நீங்கள் போங்க அப்படி சொல்லுவாங்களே கண்டி நீங்கள் நல்லா இருங்கன்ற வார்த்தை வந்து நான் இந்த இந்த தெய்வத்துக்கிட்ட தான் வந்து நான் இது ப கற்றுக்கிட்டேன். நான் பார்த்தேன். அது வந்து ஏதோ ஒரு ஈர்ப்பு இருந்தது ஐயாக்கிட்ட. ஸோ அந்த ஈர்ப்பு இன்னமும் குறையல, அதிகமாயிட்டே இருக்குது. இப்போ நான் வந்திருக்கிறது என்னென்னா, ஒரு ஒரு வார்த்தை சொன்னாங்க ஐயா, எனக்கு தெரிஞ்ச கடவுள் ஏன் உனக்கு தெரிய மாட்டாங்க அப்படின்றது. ஸோ அது கண்டிப்பாக எனக்கு தெரிய வைப்பார் என்னோட குரு. அவரை மட்டுமே நம்பி இங்கே வந்திருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம். நான் திருவள்ளூர்லேருந்து வந்திருக்கேன். என்னோடய பேர் வந்து குணசுந்தரி. ஃபார்ட்டி டேஸ் முன்னாடி நான் வந்தேன் இங்கே. இப்போ வந்து ஒரு ஒன் எப்படி சொல்கிறது, ஒன்றும் தெரியாத ஒரு மண் மாதிரி வந்தேன். ஒரு உயிருள்ள உயிரோட்டமான ஒரு மண்ணாக பண்ணி கொடுத்துருக்காங்க எங்கள் ஐயா. என்னென்னா, இது வரைக்கும் நான் வாழ்ந்ததே யாருக்காக வாழ்ந்தேன், எப்படி வாழ்ந்தேன் எதுவுமே தெரில எனக்கு. அந்த மாதிரி வாழ்ந்திருக்கேன் நான். உண்மையாகவே உணர்ச்சியோட உயிரோட்டமாகவும் இந்த நாற்பது நாளில் தான் நான் கற்றுக்கிட்டேன். என்னென்னா, இது வரைக்கும் நான் எல்லாரையும் பார்த்து தான் நான் வந்து வாழ்ந்திருக்கிறேன். பட் என்ன வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, என்னை கவனிச்சதில்லை, என் என் எனக்கு என்ன வேணுன்றது இது வரைக்கும் தெரியல. எல்லாரும் சாப்பிட்றாங்க, நான் சாப்பிட்றேன், எல்லாருக்கும் ச என்ன பிடிக்குமோ அதை செஞ்சு கொடுக்குறது என் அப்படி தான் நான் இருந்திருக்கேன். ஆனால் முதல் முறையாக என் குரு எனக்கு வந்து என்னை பார்க்க வச்சு, என்னை கவனிக்க வச்சு, நான் என்ன எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து அவர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நாற்பது நாள் எனக்கு ஒரு சொர்க்கம். ஏன்னா இது வரைக்கும் நான் தனியாக இருந்தது கிடையாது. பிறந்ததுலேருந்தே தனியாக இருந்தது கிடையாது. யாராவது கூட இருப்பாங்க, அம்மா, ஹஸ்பண்ட், குழந்தைங்க, இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. பட் இந்த நாற்பது நாளில் தான் ஒரு சொர்க்கத்தை வந்து நான் அனுபவிச்சுட்ருக்கேன். இன்னமும் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி சொல்கிற விவரிக்க முடியுதுன்னே தெரில. இப்போ நான் முன்னாடி ஒரு செடியை வந்து செடியாக பார்க்கறதுக்கும் இப்போ ஒரு உணர்வுள்ள உயிராக பார்க்கறதுக்கும் எனக்கு வந்து அப்போ புரிஞ்சிருக்கு. நான் ஏன் ஒரு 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 செடியும் ஒரு பூவும் கூட எப்படி பூத்திருக்கு, எனக்காக பூத்திருக்கு, அது எப்படி சுவாசிக்குது, அது பேசுகிற மொழி என்னன்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து ரொம்ப கொடுத்து வச்சவன் நான் சொல்லணும். இவ்வளோ நாள் எதை எதையோ தேடி எங்கெங்கேயோ வந்து அலைஞ்சிருக்கேன். பட் ஆனால் இப்போ தான் வந்து என்னோடய வேண்டுதல் வந்து கடவுளுக்கு, எல்லா க வேண்டுதலும் கடவுளுக்கு தெரியும். ஆனால் வந்து எந்த அளவுக்கு அது வந்து ரீச் ஆகும்னு தெரில. ஆனால் என்னோடய வேண்டுதல் வந்து ஒரு நல்ல குரு கிடைக்கணும்னு வேண்டியிருந்திருக்கேன். எனக்கு ஒரு நல்ல குரு கிடைச்சிட்டாங்க. அதுக்கான வந்து ரிசல்ட் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு. இனிமே தான் நான் வாழவே ஆரம்பிக்க போகிறேன். இந்த இந்த அடுத்த ஜென்மம் நான் எப்படி பிறப்பேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் சமாதி சாமி சாதிக்கணுன்ற ஒரு உந்துதலை வந்து ஏற்பட்டிருக்கு எனக்குள்ள. எந்த ஒரு பொருள், எல்லா பொருள்லேயுமே வந்து கடவுள் இருக்கார். அந்த கடவுளை வந்து நம்ம எல்லார்கிட்டையும் தேடி தேடி அலைஞ்சிருக்கிறோம். அது வந்து உண்மை இல்லை. இதுதான் உண்மை. எது உண்மை, எது பொய், எது பித்தலாட்டம்? இப்போ யார் என்ன என்ன யார்கிட்ட நான் யார்கிட்ட என்ன நிரூபிக்கணும்? தேவையில்லைல்ல. யார்கிட்ட நான் நடிக்கணும்? அவசியம் இல்லைல்ல. நான் வாழ்ந்த சத்தியம் என்னென்னா, நான் வாழ்ந்தேன், நான் வந்திருக்கேன், பிறந்தேன், செத்துருவேன், நடுவில் வாழ்ந்துட்டு போகணும், இவ்வளோ தான். நூறுக்குள்ளே தான் என் வாழ்க்கை. ஸோ அந்த வாழ்க்கையை நான் எப்படி வாழணும் அப்படின்றத வந்து தெளிவாக தெள்ள தெளிவாக எனக்கு புரிய வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து என் குரு குருவோட ஆசீர்வாதம் தான். எனக்கு ஒரு நல்ல குரு கிடைச்சதுனால நான் தப்பிச்சிட்டேன். சரிங்களா? அந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல குரு கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அந்த மனுஷன் வந்து அந்த ஒவ்வொரு பார்க்குற ஒவ்வொரு பொருள்லேயும் உயிரோட்டம் இருக்குதுன்னு வந்து உணர வச்சுருக்காரு எனக்கு. அதுதான் என்னால் தாங்கிக்க முடியல.
வீணாக யார்கிட்டயோ பேசுகிறதெல்லாம் வந்து வேஸ்ட். அது அது ஒரு உணர்வுபூர்வமாக பேசுகிறது தான் உண்மை. அதுதான் ஒரு ஒரு வந்து இந்த நாற்பது நாள் வந்து ஒரு இறகை போல் வந்து பறக்க வச்சுருக்காரு. மனசளவில் எனக்குள்ளே நான் கேட்டது, எனக்குள்ளே நான் பேசுனது, எனக்குள்ளே நான் பார்த்தது, எனக்காக நான் சாப்பிட்டது எல்லாமே வந்து இந்த நாற்பது நாளில் ஒரு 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 சொர்க்கம் சொர்க்கம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சொர்க்கத்தை வந்து நான் நாற்பது நாளில் இங்கே அனுபவிச்சுட்டு இருந்தேன். இனிமேவும் நான் லைஃப்பில் வந்து ஒரு புது மனுஷியாக நான் போவேன். என்னோடய பேர் நான் இல்லை, நான்ன்றது யாருன்னு புரிய வச்சுருக்காரு. படைப்புகள்னால் என்னன்னு புரிய வச்சுருக்காரு. யாருமே அந்த மாதிரி சொல்லலை. என்னோடய தேடுதல் அதிகமாக இருந்தது. பட் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. என் நான் நான் எப்போ சாவேன், என்னோடய என் டெத் எண்டு வரைக்கும் வந்து எனக்கு புரிய வச்சுருக்காரு என் என் குரு. என் குரு இந்த மாதிரி என் குருக்கே கிடைக்காத விசேஷம் என்னென்னா, அவர் குருவை அவரால் பார்க்க முடியாது. ஆனால் என் குருவை என்னால் முகமுகமாக பார்க்க முடியும், நேர்முகமாக தரிசிக்க முடியும். அவர் கண்ணில் இருக்கிற உயிரோட்டத்தை நான் பார்க்க முடியும். பார்த்துதேன் பார்த்தேன் பார்த்துட்டே இருக்கேன். அதை வந்து என் அந்த விஷயத்தில் வந்து என் குருக்கு கிடைக்காத அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சிருக்கு. என் குருவோட முகமுகமாக பேசுகிறது, அவர் பார்க்குறது, அவர் காலில் விழுறது, அது எல்லாமே வந்து என் குருக்கே கிடைக்கல. ஆனால் எனக்கு கிடைச்சிருக்குது. அது வந்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. கடவுளுக்கு நன்றி, எல்லாத்துக்கும் மேலான எங்கள் குருவுக்கு நன்றி. இனிமே என்னோட குலதெய்வம் என் குரு தான் எப்போவும் எப்போவுமே. நன்றி, வணக்கம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.